السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது நோன்பு தொடர்பாக காணப்படும் பலவீனமான ஹதீஸ்களை பற்றி அறிந்து கொள்ள இருக்கின்றோம். பலவீனமான ஹதீஸ்கள் தொடர்பாக ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹ்மஹுல்லாஹ் தவஸ்ஸுல் வசீலா தேடுவது தொடர்பான புத்தகத்தில் மிக உன்னதமான ஒரு அடிப்படையை குறிப்பிடுகிறார்கள். ولا يجوز أن يعتمد في الشريعة على الأحاديث الضعيفة التي ليست صحيحة أو حسنة. மார்க்கத்தில் பலவீனமான ஹதீஸுகளை எடுத்து செயல்படுவது கூடாது. சஹீஹாக இல்லாத, சரியில்லாத பலவீனமான ஹதீஸுகளை எடுத்து செயல்படுவது கூடாது. சஹீஹான ஹதீஸாக இருந்தால் அல்லது ஹசன் தரத்தில் இருக்கக்கூடிய ஹதீஸாக இருந்தால் அந்த ஹதீஸை எடுத்து நாம் செயல்படலாம். ஆனால் சஹீஹான தரத்தில் இல்லாத, ஆதாரபூர்வமான ஹதீஸாக இல்லாத, ஹசன் தரத்தில் இல்லாத பலவீனமான ஹதீஸுகளை கொண்டு செயல்படுவது கூடாது என்பதாக ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மக்களுக்கு மத்தியில் பரப்பப்படும் ஹதீஸுகள் இரண்டு வகையாக காணப்படுகிறது. மக்களுக்கு மத்தியில் இரண்டு வகையான ஹதீஸுகள் பரப்பப்படுகின்றன. முதல் வகை சஹீஹான ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹதீஸுகள், சஹீஹான ஆதாரபூர்வமான ஹதீஸுகள்.
இந்த ஹதீஸுகளை கொண்டு செயல்படுவதும் இந்த ஹதீஸுகள் உறுதியாகி உள்ளது என்பதை நம்பிக்கை கொள்வதும் கட்டாயமாகும். சஹீஹான ஹதீஸுகளை என்ன செய்யணும்? ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த ஹதீஸுகளை செயல்படுத்த வேண்டும். அந்த ஹதீஸுகள் உறுதியாகி உள்ளது என்பதை நம்ப வேண்டும். இரண்டாவது வகையான ஹதீஸ் பலவீனமான மறுக்கப்பட்ட ஹதீஸுகள். என்ன ஹதீஸ் ஃபௌசான்? பலவீனமான மறுக்கப்பட்ட ஹதீஸுகள். பாரக்கல்லாஹ். பலவீனமான மறுக்கப்பட்ட ஹதீஸுகளை செயல்படுத்துவது கூடாது. அதே போல அந்த ஹதீஸுகள் பலவீனமான ஹதீஸுகள் உறுதியாகி உள்ளது என்று நம்புவதும் கூடாது. சரிங்களா? ஒரு முஸ்லிம் பலவீனமான ஹதீஸுகளிலும் இட்டுக்கட்டப்பட்ட நபி அவர்கள் சொல்லாத செய்தியை சொன்னதாக இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸுகளுக்கு பெயர் என்ன? மௌதூ. சொல்லுங்க, மௌதூ. நபி அவர்கள் சொல்லியிருக்க மாட்டாங்க, நபி அவர்கள் சொன்னதாக இட்டுக்கட்டப்பட்டு சொல்லப்படும் ஹதீஸுக்கு பெயர் என்ன? மௌதூ. இப்படி மௌதுஆன தஈஃபான ஹதீஸுகளில் ஒரு முஃமின் எந்த நிலைப்பாடில் இருக்க வேண்டும், அவருடைய நிலைப்பாடு எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா ஐந்து விதமான நிலைப்பாடுகளை குறிப்பிடுகிறார்கள். முதலாவது, தஈஃபான மௌதுஆன பலவீனமான இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸுகளை என்ன செய்யக்கூடாது? அமல்படுத்தக்கூடாது. அந்த ஹதீஸுகளை உண்மைப்படுத்தக்கூடாது. அந்த ஹதீஸுகளை மக்களுக்கு எச்சரிக்கை செய்யும் நோக்கத்திலே தவிர அமல்படுத்துவதற்காக வேண்டி மக்களுக்கு அதை என்ன செய்யக்கூடாது? போதிக்க கூடாது. சரிங்களாமா? பலவீனமான மௌதான ஹதீஸுகளை அமல் செய்வது கூடாது, அதை உண்மைப்படுத்துவதும் கூடாது, மக்களுக்கு அதை போதிப்பதும் கூடாது. அது தஈஃபான ஹதீஸ் என்பதை எச்சரிக்கை செய்வதற்காக உள்ள நோக்கமாக இருந்தாலே தவிர. ரெண்டாவது, ஜும்மாவுடைய குத்துபாக்களிலும் பயான்களிலும் பாடங்களிலும் கேட்கக்கூடிய ஹதீஸுகளை உறுதிப்படுத்தி கொள்ள வேண்டும். சொல்லப்படும் ஹதீஸ் சஹீஹா என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். நல்ல தேர்ச்சியான ஒரு அறிஞர் ஹதீஸுகளை உறுதிப்படுத்தி இன்னென்ன இடத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஹதீஸ், இது சஹீஹ் புகாரில் உள்ள ஹதீஸ், இது சஹீஹ் முஸ்லிமில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ், இது திருமதியில் இடம்பெறக்கூடிய சஹீஹான ஹதீஸ் என்று குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அறிஞராக இருந்தால் அவங்களுடைய ஹதீஸை நம்ம என்ன செய்ய தேவையில்லை, சஹீஹா தஈஃபா என்று பார்க்க தேவையில்லை. மூன்றாவது, புத்தகங்களில் சஹீஹான ஹதீஸுகள் இடம்பெறக்கூடிய புத்தகங்களை எடுத்துக்கொள்ள வேண்டும். உறுதி செய்யப்படாத ஹதீஸுகள் இடம்பெறக்கூடிய ஹதீஸுகள் எந்தெந்த இந்த ஹதீஸுகள் இந்த புத்தகத்தில் இடம்பெறக்கூடிய ஹதீஸுகள் என்ன புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது? சஹீஹான சஹீஹ் புகாரி முஸ்லிமிலிருந்து எடுக்கப்பட்டதா, திருமதி அபூ தாவூத் போன்ற கிரந்தங்களில் சஹீஹான ஹதீஸில் இருந்து எடுக்கப்பட்டதா என்று குறிப்பிடப்படாத புத்தகங்களை படிப்பதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். புத்தகங்களில் குடி படிக்கக்கூடிய புத்தகங்களில் சஹீஹான ஹதீஸுகள் இடம்பெறக்கூடிய புத்தகங்களை தேர்வு செய்து படித்து படிக்கக்கூடிய பழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நான்காவது நிலை, ஹதீஸுகள் தொடர்பாக நபிமொழிகள் தொடர்பாக அஹ்லுல் இல்ம் கல்வியாளர்களிடம் சென்று இந்த ஹதீஸ் சஹீஹா, இந்த ஹதீஸ் தஈஃபா என்று கேட்க வேண்டும். ஒரு ஹதீஸ் தொடர்பாக நமக்கு விளக்கம் தேவைப்படுகிறது என்றால் என்ன செய்யணும்? அஹ்லுல் இல்ம் சொல்லுங்க, அஹ்லுல் இல்ம், இல்ம் உள்ளவங்கள்ட்ட போய் கேட்கணும். நாம எல்லாருமே யாரு? தாலிபுல் இல்ம் சொல்லுங்க. நான், நீங்க எல்லாருமே நாமெல்லாம் யாரு? கல்வியை கற்று கற்கக்கூடிய மாணவர்கள். அஹ்லுல் இல்ம்டா யாரு? ஷேக், அதாவது கல்வியில தேர்ந்தவங்க தான் அஹ்லுல் இல்ம். நானும் தாலிபுல் இல்மு தான். கல் எனக்கு நிறைய விஷயங்கள் தெரியாது. ஷேக் ஃபௌசி பின் அப்துல்லா ஹஃபிதஹுல்லா அவங்கள்ட்ட தெரியாத விஷயங்களை கேட்டு தெரிந்து கொள்றது. சில ஹதீஸுகள் எனக்கு சந்தேகம் வரும்போது ஷேக்கிட்ட தான் நான் கேட்கறது. இந்த மாதிரி என்ன செய்யணும்? அஹ்லுல் இல்ம் கல்வியாளர்களிடம் நமக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களை கேட்டு தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஐந்தாவது, அல் இக்ஸாரு மின் கிராஅத்தி ஸஹீஹைன். சஹீஹான இரண்டு நபிமொழி தொகுப்புகள் இருக்குது. அதுல அதிகமாக சஹீஹான ஹதீஸுகள் தான் இடம்பெறுது. யாருக்கு தெரியும்? யாரு? சஹீஹ் மாஷா அல்லாஹ் ஜஸாக்கல்லாஹ் ஹைரா. முசைது வாப்பா நல்ல ஒரு ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய என்னென்ன ஹதீஸுமா சொல்லுங்க ஃபௌசான். சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம். அடிக்கடி நம்ம சொல்லுவோமா இல்லையா? மாஷா அல்லாஹ் பாரக்கல்லாஹ் ஃபீக். இந்த ரெண்டு நபிமொழி தொகுப்புகளை வாங்கி படிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். அதிகமா படிக்கணும். ஏழு பாகங்கள் கிட்ட தமிழாக்கம் செய்யப்பட்டிருக்குது. திருமதியிலும் இருக்குது, அதுல தஈஃபான ஹதீஸுகளும் இடம்பெறு இடம்பெறுகின்றன. அத அஹ்லுல் இல்முகள் தெளிவுபடுத்துகிறார்கள். ஆனால் சஹீஹுல் புகாரி, சஹீஹ் முஸ்லிம்ல அதிகமாக சஹீஹான ஹதீஸுகள் தான் இடம்பெறுது. சில சில ஹதீஸுகள் தஈஃப் இடம்பெறுகிறது. அதையும் அஹ்லுல் இல்ம் கல்வியாளர்கள் என்ன செய்திருக்கிறாங்க? தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க. அப்போ ஒரு முஸ்லிம் சஹீஹான தஈஃபான மௌதுஆன ஹதீஸ் தொடர்பாக இந்த ஐந்து நிலைகளை என்ன செய்ய வேண்டும்? மேற்கொள்ள வேண்டும். சரிங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.
பலவீனமான ஹதீஸுகளை விட்டும் நாம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியமாகும். மற்றவங்களுக்கும் என்ன செய்யணும், இந்த ஹதீஸ் தஈஃப், இதை பின்பற்றுவது கூடாது என்று எச்சரிக்கை செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். ஏன்னா அதற்கு மூன்று காரணங்கள் இருக்குது. முதலாவது காரணம், தூய்மையான இந்த மார்க்கத்தையும் சஹீஹான ஹதீஸையும் பாதுகாப்பதற்காக வேண்டி இவ்வாறு நாம் செயல்பட வேண்டும். இல்லைன்னு சொன்னா சஹீஹான ஹதீஸை புறக்கணித்து விட்டு தஈஃபான ஹதீஸை மக்கள் என்ன செய்ய ஆரம்பித்து விடுவார்கள், செயல்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள். அப்ப சஹீஹான ஹதீஸை பாதுகாப்பதற்காக வேண்டி, இந்த மார்க்கத்தை பாதுகாப்பதற்காக வேண்டி பலவீனமான ஹதீஸுகளை விட்டும் நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டும். மற்றவங்களுக்கும் இது பலவீனமான ஹதீஸ், இது தஈஃபான ஹதீஸ் என்பதை என்ன செய்யணும், இப்ராஹிம் உணர்த்தி சொல்ல வேண்டும். புரியுதுங்களாமா? கவனிங்கம்மா, கவனித்தால்தான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். ரெண்டாவது காரணம், ஒரு முஃமின் அல்லாஹ் மார்க்கமாக ஆக்கி இருக்கக்கூடிய வணக்க வழிபாடுகளை செய்வதற்காக தஈஃபான ஹதீஸுகளை விட்டும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். சரிங்களாமா? ஏன்னா தஈஃபான ஹதீஸுகள் மூலமாக வந்திருக்கக்கூடிய செய்திகள் மார்க்கமாக்கப்படாத வணக்கங்களாகும். சரிங்களா? எனவே சஹீஹான ஹதீஸை தேர்வு செய்து கொள்ள வேண்டும், தஈஃபான ஹதீஸுகளை விட்டு விலகி கொள்ள வேண்டும். மூன்றாவது காரணம், பலவீனமான ஹதீஸுகளை கொண்டு செயல்படுவதால் அடுக்கடுக்கான தீய பாதிப்புகள், விளைவுகள் இந்த உம்மத்தில் ஏற்படுகிறது. தீய விளைவுகள் ஏற்படுகின்றன. பலவீனமான ஹதீஸுகளை கொண்டு, ஆதாரமற்ற செய்திகளை கொண்டு செயல்படுவதால் இந்த முஸ்லிம் உம்மத்தில் என்ன ஏற்படுகிறதுமா? பாதிப்புகள், தீய பாதிப்புகள், தீய விளைவுகள் அடுக்கடுக்காக ஏற்படுகிறது. மார்க்கத்தில் ஆபத்துகள் ஏற்படுகின்றன. பலவீனமான ஹதீஸுகளை பரப்புவதன் மூலமாக, பலவீனமான ஹதீஸுகளின் காரணமாக மார்க்கத்தில் ஷிர்க் ஏற்படுகிறது. இந்த உம்மத்தில் என்ன ஏற்படுகிறதுமா? இந்த முஸ்லிம் சமூகத்தில் பலவீனமான ஹதீஸுகளை பின்பற்றக்கூடிய காரணத்தினால் ஷிர்க், அல்லாஹுக்கு இணை வைக்கக்கூடிய நிலை ஏற்படுகிறது. பிதஆ ஏற்படுகிறது, பிதஆ பரவுகிறது. பார்க்கிறோமா இல்லையா? நிறைய பிதஆத்துகள் இந்த முஸ்லிம் சமூகத்தில் இடம்பெறுவதற்கான காரணம் என்னவாக இருக்கிறது? தஈஃப், பலவீனமான ஹதீஸுகள் தான் காரணமா இருக்குது. அந்த ஹதீஸை எல்லாம் அவங்க என்ன செய்யறாங்க, அமல்படுத்தலாம் என்று அதையெல்லாம் அமல்படுத்தக்கூடிய காரணத்தினால பிதஅத்து பரவுகிறது. அதே போல நிறைய குழப்பங்கள் பரவுகிறது, தீமைகள் பரவுகின்றன. இப்ப மார்க்கத்தில், இந்த முஸ்லிம் உம்மத்தில் தீமைகள், குழப்பங்கள், பிதஅத்துகள், ஷிர்க்குகள் பரவுவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருப்பது என்ன?
தஈஃபான ஹதீஸுகள். பாரக்கல்லாஹு ஃபீக்கும், பலவீனமான ஹதீஸுகள். எனவே பலவீனமான ஹதீஸுகளை விட்டுவிட வேண்டும். சஹீஹான ஹதீஸுகளை எடுத்து செயல்படக்கூடியவங்களாக மாற வேண்டும். ஹதீஸ் தொடர்பாக தெரியவில்லை என்றால் அஹ்லுல் இல்ம், மார்க்கம் அறிந்த, மார்க்கத்தை கற்ற அறிஞர்களை அணுகி சஹீஹா தஈஃபா என்ற தெளிவை கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். சரிங்களாமா? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அடுத்ததாக ரமதான் மாதம் தொடர்பாக காணப்படக்கூடிய பலவீனமான ஹதீஸ்களை தெரிந்து கொள்ள போறோம். அதில் முதலாவது ஹதீஸ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ். அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு திறக்கக்கூடிய சமயத்தில் இப்படி கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள். எப்படி? ذهب الظمأ وابتلت العروق وثبت الأجر إن شاء الله. தாகம் தீர்ந்தது, நரம்புகள் எல்லாம் ஈரமடைந்தன, கூலி உறுதியாகிவிட்டது இன்ஷா அல்லாஹ் என்று நபி அவர்கள் சொல்லக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று அறிவிக்கப்படும் இந்த ஹதீஸ் ஹதீசுன் தஈஃபுன், பலவீனமான ஹதீஸாகும். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. ஆனா இந்த ஹதீஸ் வந்து அபூ தாவூதில் இடம்பெறுகிறது, நசாயில இடம்பெறுது, இன்னும் நிறைய ஹதீஸ் புத்தகங்களில் ஹதீஸ் நபிமொழி தொகுப்புகளில் இடம்பெறுகின்றன. ஆனால் முஹத்திசூன்கள் இந்த ஹதீஸ் தஈஃப் என்பதாக அறிவிக்கிறார்கள். அதற்கு நான்கு விதமான காரணங்களை கூறுகிறார்கள். இந்த ஹதீஸ் தஈஃபாக இருக்கின்ற காரணத்தினால் இமாம் புகாரி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய சஹீஹான கிதாபிலே இதை என்ன செய்யல, கொண்டு வரவில்லை. இந்த ஹதீஸுடைய அறிவிப்பாளர் இடம்பெறக்கூடிய ஹுசைன் என்று சொல்லக்கூடிய அறிவிப்பாளரை அவர்கள் இமாம் புகாரி ரஹிமஹுல்லா ஆதாரமாக எடுத்துக்கொள்வது கிடையாது. இன்னும் ஏராளமான அறிஞர்கள் இந்த ஹதீஸ் தொடர்பாக என்ன செய்யறாங்க, இந்த ஹதீஸ் தஈஃப் என்ற விஷயம் தொடர்பாக அவர்களுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறார்கள். எல்லாவற்றையும் பார்ப்பதாக இருந்தால் நேரம் நமக்கு அதிகமாக எடுக்கும். அதனால நான்கு விதமான காரணங்கள் சொல்லப்படுகிறது என்பதோடு நம்ம நிறுத்திக்கொள்வோம். அடுத்து இரண்டாவது பலவீனமான ஹதீஸ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா. சஹாபின் பேர் என்னமா? இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா. இப்னு அப்பாஸ் அப்படி வந்தாலே என்ன பேருன்னு விளங்கி கொள்ளணும்? அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ். சொல்லுங்க, அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா. அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனார் அப்படி மட்டும் வந்தால் அங்க என்ன விளங்கி கொள்ளணும்? அவங்க மகனாருடைய பேர் என்ன? அப்துல்லாஹ். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்று வரக்கூடிய இடங்களில் அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா என்று விளங்க வேண்டும். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனாரின் பெயர் என்ன? அப்துல்லாஹ். அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனாரின் பெயர் என்ன?
அப்துல்லா. எனவே இவர்களுடைய பெயர்களை குறிப்பிடும் போது முழுமையாக சொல்லாம இப்னு அப்பாஸ், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா என்று இடம்பெறும். அப்ப நம்ம விளங்கிக் கொள்ளணும், அந்த நபி தோழரின் பெயர் என்ன? அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு என்பதை விளங்கிக் கொள்ளலாம். சரி. கான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள், இதா அஃப்தர நோன்பு திறந்தால் கால கூறுவார்கள், அல்லாஹும்ம லக சும்னா வஅலா ரிஸ்கிக் வஅலா ரிஸ்கிக அஃப்தர்னா அல்லாஹும்ம தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். அல்லாஹ்வே, உனக்காக நாங்கள் நோன்பு நோற்றோம், உன்னுடைய உணவை கொண்டு நாங்கள் நோன்பை திறந்தோம். அல்லாஹ்வே, எங்களிடமிருந்து இந்த நோன்பை நீ ஏற்றுக்கொள், நிச்சயமாக நீ கேட்கக்கூடியவனாக அறியக்கூடியவனாக இருக்கின்றாய் என்று வரக்கூடிய இந்த துஆ, இந்த ஹதீஸ் ஹதீசுன் தஈஃபுன் ஜித்தன், முற்றிலுமாக பலவீனமான ஹதீஸ் ஆகும். இந்த ஹதீஸை நம்ம ஊர்களை நிறைய மக்கள் என்ன செய்றாங்க, ஃபாலோ பண்றாங்க. இந்த ஹதீஸ் வந்து தஈஃப். இந்த ஹதீஸை இமாம் தாரகுத்னி ரஹ்மஹுல்லா வெளியிட்டிருக்கிறாங்க, இமாம் தபரானி ரஹ்மஹுல்லா வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த ஹதீஸ் தஈஃபாக இருப்பதற்கான காரணங்கள் மொத்தம் நான்கு காரணங்கள் சொல்லப்படுது. எத்தனை காரணங்கள் சொல்லப்படுதுமா? நான்கு காரணங்கள். சரி, தஈஃப் என்னம்மா? தஈஃபாக இருப்பதற்கு பல காரணங்கள் இருக்குங்கம்மா. என்னம்மா
ஏன் அந்த ஹதீஸை இறக்குனாங்க?
அந்த ஹதீஸ் ஏன் இடம்பெறுகிறது என்று கேட்கிறீங்களா? அது ஏன் இடம்பெறுதுன்னு சொன்னா, ஹதீஸாக சொல்லப்பட்ட செய்தி எல்லாமே அறிஞர்கள் என்ன செஞ்சாங்கன்னா பதிவு செய்து அறிஞர்களை விளக்கி இருக்கிறாங்க. இது சஹீஹ், இது தஈஃபு. சஹீஹானதை நீங்க என்ன செய்யணும், அமல்படுத்தணும், தஈஃபை நீங்கள் விட்டுவிட வேண்டும் என்பதற்காக பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இல்லைன்னு சொன்னா நமக்கு தெரியாது தானே. இதற்கு நிறைய காரணங்கள் இருக்கு, அது தனி வகுப்பா படிக்கணும் இன்ஷா அல்லாஹ். இப்ப நம்ம எல்லாவற்றையும் சொன்னோம்னா இன்னைக்கு உள்ள வகுப்பினுடைய பாடங்கள் நிறைய போகாது. பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானாக. சின்ன வயதிலிருந்தே நீங்க இந்த மாதிரி கற்றுக்கொள்வது பெரிய வயதில் நிறைய விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். அடுத்து நான்காவது பலவீனமான ஹதீஸ், முஆத் இப்னு ஸுஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அன்னஹு பலகஹு அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கான இதா அஃப்தர கால, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அவங்களுக்கு எற்றிய செய்தியை குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு திறக்கும் போது அல்லாஹும்ம லக்க சும்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து என்று கூறுவார்கள். இந்த செய்தி ஹதீஸுன் தஈஃபுன், தஈஃபான ஹதீஸ் ஆகும். இதற்கும் ஒரு காரணங்களை முஹத்திஸூன்கள் குறிப்பிடுகிறார்கள். ஐந்தாவது பலவீனமான ஹதீஸ், அப்துல்லா இப்னு அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ல கேட்டிருக்கிறேன். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், இன்ன லிஸ்ஸாயிமி இன்த ஃபித்ரிஹி லதஅவத்துன் மா துரத். நோன்பாளிக்கு நோன்பு திறக்கக்கூடிய சமயத்தில் மறுக்கப்படாத பிரார்த்தனை உண்டு என்ற செய்தி தஈஃபாகும். ஹதீஸுன் தஈஃபுன். நோன்பு திறக்கக்கூடிய சமயத்துல நோன்பாளி செய்யக்கூடிய துஆ மறுக்கப்படாது என்ற செய்தி தஈஃபானது. ஆனா துஆ செய்யலாம், திக்ரும் செய்யலாம், குர்ஆனும் ஓதலாம். சரிங்களா? இதற்கான காரணங்கள் நான்கு காரணங்களை முன்வைக்கிறார்கள். ஆறாவது பலவீனமான ஹதீஸ் இதே போல ஹதீஸ் தான். இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் அறிவிக்கிறார்கள், லிகுல்லி ஸாயிமின் இன்த ஃபித்ரிஹி தஅவத்துன் முஸ்தஜாபஹ். நோன்பா ஒவ்வொரு நோன்பாளியும் நோன்பு திறக்கக்கூடிய சமயத்தில் ஏற்றுக்கொள்ளப்படும் பிரார்த்தனை அவருக்கு உண்டு. அவர் செய்யக்கூடிய பிரார்த்தனை என்ன செய்யப்படும்? ஏற்றுக்கொள்ளப்படும் என்ற இந்த செய்தி ஹதீசுன் மௌதூஉன், இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸாகும். என்ன ஹதீசுமா? இட்டுக்கட்டப்பட்டது. மௌதூ சொல்லுங்க, மௌதூ இட்டுக்கட்டப்பட்ட ஹதீஸ். இட்டுக்கட்டப்பட்டதுன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியே இருக்க மாட்டாங்க. பின்னோர்கள் நபி பின்னோர்கள் வந்து பின்னால வந்தவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக இட்டு கட்டி சொல்றது. நீங்க இப்போ உதாரணமா நீங்க சொல்லாத ஒரு விஷயத்த நீங்க சொன்னதாக சொல்வதற்கு பெயர் என்ன? இட்டு கட்டப்பட்ட செய்தி. ஆஹா, இட்டு கட்டப்பட்டது. இதற்கு அரபியில் மௌதூ என்று சொல்லப்படும். மௌதுஆன செய்திகள் என்ன செய்யக்கூடாதுமா? அமல்படுத்த கூடாது. இதற்கான ரெண்டு காரணங்களை முன்வைக்கிறாங்க. அடுத்து ஏழாவது பலவீனமான செய்தி, இன்னலி குல்லி ஸாயிமின் தஅவத்துன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதாக வரக்கூடிய செய்தி, நோன்பாளிக்கு ஒரு பிரார்த்தனை இருக்கிறது. ஃபஇதா ஹுவ அராத ஐ யுஃப்திர, அவர் நோன்பு திறக்க நாடும் போது ஃபல்யகுல் இன்த அவ்வலி லுகுமத்தின், முதல் உணவு வைக்கும் போது யா வாசிஅல் மக்ஃபிரா, விசாலமாக மன்னிக்க கூடியவனே, இக்ஃபிர்லி, என்னை மன்னித்து விடு என்று வரக்கூடிய இந்த செய்தி ஹதீசுன் தஈஃபுன், பலவீனமான ஹதீஸாகும். சரிங்களாமா? இதற்கான காரணங்கள் ஹதீஸின்கள் வைக்கக்கூடிய ஒரு காரணம் இடம்பெறுகிறது. எட்டாவது பலவீனமான ஹதீஸ், அல்லாஹும்ம லக சும்து வ அலைக தவக்கல்து வ அலா ரிஸ்கிக அஃப்தர்து என்று வரக்கூடிய இந்த துஆ, இது பலவீனமான ஹதீசுன் மௌதூஉன், இட்டு கட்டப்பட்ட செய்தியாகும். இது ஊர்கள்ல பெரும்பாலும் பின்பற்றப்படக்கூடிய செய்தியாக இருக்கிறது. இந்த ஹதீஸ் என்ன ஹதீஸ்? ஹதீசுன் மௌதூஉன், இட்டு கட்டப்பட்ட ஹதீஸாகும். யார் நோன்பு திறக்கக்கூடிய சமயத்துல இப்படி சொல்வாரோ அவருக்கு நோன்பாளிகளுடைய நோன்பு, அதாவது மற்ற ஏனைய நோன்பு திறக்கக்கூடிய நோன்பாளிகளுடைய கூலியிலிருந்து குறைவில்லாமல் அவருக்கு கொடுக்கப்படுது என்று வரக்கூடிய இந்த செய்தி ஹதீசுன் மௌதூஉன், இட்டு கட்டப்பட்ட செய்தியாகும். ஒன்பதாவது இட்டு ஒன்பதாவது பலவீனமான ஹதீஸ் இதே போல வரக்கூடிய ஒரு ஹதீஸ் தான். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் அறிவிக்கக்கூடிய நபி தோழரின் பெயர் என்னமா? அனஸ் இப்னு மாலிக். நிறைய நபி தோழருடைய பெயர் இன்னைக்கு தெரிந்து கொண்டோம். அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா, அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வரல வரல வரலமா சரி சரி. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப அறி இப்ப நம்ம சொல்லக்கூடிய ஹதீஸை அறிவிக்கக்கூடிய நபி தோழரின் பெயர் என்னமா? அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யுஃப்திரு கப்ல அன் யுஸல்லிய, தொழுவதற்கு முன்பாக நோன்பு திறப்பார்கள். அலா ருதபாத்தின், சில கனிந்த பேரித்தம் பழங்களை வைத்து நோன்பு திறப்பார்கள். ஃபஇல்லம் தகுன் ருதபாத்துன், கனிந்த ஈரமான பதமுள்ள பேரித்தம் பழங்கள் இல்லை என்று சொன்னால் ஃபதம் தம்ராத்துன் தமர், இந்த காய்ந்த பேரித்தங்கனிகளை வைத்து நோன்பு திறப்பார்கள். ஃபஇல்லம் தகுன் தமராத், தமர் காய்ந்த பேரித்தங்கனிகளும் இல்லை என்றால் ஹசா ஹசவாத் மிம்மா, தண்ணீர், சில தண்ணீர் மிடறுகளை குடித்து என்ன செய்வார்கள்? நோன்பு திறப்பார்கள் என்று வரக்கூடிய செய்தி ஹதீசுன் தஈஃபுன், பலவீனமான ஹதீஸாகும். அதே போல நோன்பாளி இரத்தம் குத்தி எடுத்தால் நோன்பு முறிந்துவிடும். இரத்தம் குத்தி எடுப்பவரும் இரத்தம் குத்தி எடுக்கப்பட்டவரும் இருவருக்கும் நோன்பு முறிந்துவிடும் என்று வரக்கூடிய ஹதீஸும் ஹதீஸும் தஈஃபுன், பலவீனமான ஹதீஸாகும். என்னன்னா நபி அவர்கள் வந்து ரத்தம் குத்தி எடுத்திருக்காங்க நோன்பு நோன்பாளியாக இருக்கக்கூடிய சமயத்தில். அப்ப அந்த ஹதீஸுக்கு இது முரணாக வரக்கூடிய பலவீனமான ஹதீஸா இருக்குது. இந்த ஹதீஸை ஷத்தாத் இப்னு அவுஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பகீ என்ற இடத்தில் ஒரு மனிதர் ரத்தம் குத்தி கொண்டிருக்கக்கூடிய இடத்திற்கு நபி அவர்கள் வந்தார்கள். நபி அவர்கள் அந்த இடத்திலே ரத்தம் குத்தி கொண்டிருக்கக்கூடிய மனிதரை பார்த்து, ரமதான் மாதத்திலே ரத்தம் குத்தி கொண்டிருக்கிறார். அந்த மனிதரிடத்திலே நபி அவர்கள் சொன்னார்கள், ரத்தம் குத்தி விடுவருக்கும் ரத்தம் குத்தி விடப்பட்டவருக்கும் நோன்பு முறிந்து விட்டது என்பதாக நபி அவர்கள் கூறியதாக வரக்கூடிய செய்தி தஈஃபான ஹதீஸாகும். சஹீஹ் புகாரில வரக்கூடிய செய்தியில வந்து நபி அவர்கள் நோன்பாளியாக இருக்கும்போது என்ன செய்தார்கள்? ரத்தம் குத்தி எடுத்தார்கள், நோன்பு முறியவில்லை.
அதே போல பதினொன்னாவது ஹதீஸ், யார் வந்து நோன்பாளியாக இருக்கும்போது வாந்தி எடுத்தாரோ ஃபலைஸ அலைஹி கதாஉன், அவருக்கு கதா இல்லை. ஆனால் வேணுமென்று யார் வாந்தி எடுத்தாரோ, தானாக வாந்தி வந்தால் நோன்பு முறியாது, கதா செய்ய தேவையில்லை. ஆனால் வேணுமென்று யார் வாந்தி எடுத்த வாந்தி எடுப்பாரோ அவர் அந்த நோன்பை கதா செய்ய வேண்டும் என்று வரக்கூடிய அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஹதீத்துன் தஈஃபுன், பலவீனமான ஹதீத்தாகும். நோன்பாளி தானாக வாந்தி எடுத்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு அதனால் அவங்க வந்து என்ன செய்றாங்க, வாந்தி எடுக்க வை எடுக்க வைக்கப்படுகிறார் என்று சொன்னாலும் என்ன ஏற்படாதுமா, நோன்பு முறியாது. அதை விளங்கிக் கொள்ள வேண்டும். பனிரெண்டாவது தஈஃபான ஹதீஸ், பிறை பார்த்தவுடன் சொல்லப்படும் துஆ. தல்ஹத் இப்னு உபைதுல்லாஹ் உபைதில்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அன் தல்ஹத இப்னி உபைதில்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறையை பார்த்தால், அல்லாஹ்வே இந்த பிறையை எங்களுக்கு பாதுகாப்பாகவும் ஈமானாகவும் சலா சாந்தி தரக்கூடியதாகவும் இஸ்லாமாகவும் எங்களுக்கு ஆக்கி கொடு, எனக்கும் இந்த பிறையினுடைய ரப்பும் அல்லாஹ்வாக இருக்கிறான் என்று நபி அவர்கள் சொன்னதாக வரக்கூடிய செய்தி ஹதீசுன் வஈஃபுன். சரிங்கம்மா, இது வரைக்கும் வஈஃபான பனிரெண்டு விதமான நோன்பு தொடர்பாக சொல்லப்படும் பலவீனமான ஹதீசுகளை தெரிந்து கொண்டோம். இந்த ஹதீசுகளை கொண்டு அமல்படுத்துவது கூடாது. இந்த ஹதீஸை மக்களுக்கு ஆர்வமூட்டி அமல் செய்ய வைப்பதற்காக போதிப்பதும் கூடாது, எச்சரிப்பதற்காக சொல்லலாம். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். இன்ஷா அல்லாஹ் நாளை வகுப்புல வந்து போன ஆண்டு வந்து அஹ்காமு சியாமில் முயஸ்ஸரா சுருக்கமான நோன்பின் சட்டங்கள் நடத்திட்டோம். அதனால இரவு தொழுகை பற்றி இன்ஷா அல்லாஹ் தொடர்வோப்பா நாம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ்.